அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 635வது நாளை எட்டு இருக்கிறது. இந்த 635வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதனால் அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது, இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இடம்பெறச் செய்கிறோம். இதில் ஒன்று, இந்த எய்டு சென்டர்னு 4 இடங்களில் எய்டு சென்டர் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். ஒன்று ரஃபா, இன்னும் அதில் முக்கியமானது ரஃபாவும் நெட்சாரிமும். இங்கே வேலை செய்பவர்கள் கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் என்பதை ஒரு ஆய்வின் மூலம் அல் ஜசீரா கண்டுபிடித்திருக்கிறது. அங்கே பாதுகாப்பு, க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறதெல்லாம் கொலைகள் செய்வதற்கு நம்பர் 1. நம்பர் 2 என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உணவுப் பொருட்களை கொண்டு வரும் சாக்கில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து இந்த அபு சபாபு போன்ற குரூப்புகளுக்கு கொடுத்து அவங்களுக்கு வருமானத்தை உருவாக்கி கொள்வதற்கும் அவர்களை போதைப் பொருட்களை அடிமையாக்குவதற்கும் பயன்படுத்துகிறார்கள். அது 2. இதே இதில் விஷ பொருட்களை விஷத்தையும் உணவில் கலந்து அந்த மக்களுக்கு கொடுக்கிறார்கள். இதை விட கேவலமான வரலாற்றில் இவ்வளோ பெரிய ஜெனோசைடு நடந்தது இல்லை என்று உலக ஊடகங்கள் மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையும் அதை விரித்துரைத்து சொல்லியிருக்கிறது. அடுத்தது, இந்த இதில் இந்த ஈராக்கில் கடைசி கட்டத்தில் அமெரிக்கா என்ன மாதிரி ஒரு யுக்தியை கையாண்டதுன்னு சொன்னால், பிளாக் வாட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்ஸை தான் பயன்படுத்தியது. அவங்க என்ன செய்தாங்கன்னா, அரபு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு முஸ்லீம்களுக்கு இடையில புகுந்து முஸ்லீம்களை கொலை செய்வது, மார்க்கெட்டில் குண்டு வைக்கிறது, இதெல்லாம் செய்தாங்க. ஆனால் அவங்க போட்டிருக்கிறது அரபு ட்ரெஸ். ஒரு தடவை என்னாச்சுன்னு சொன்னால், அவங்க ஒரு டீடென்ஷன் சென்டருக்கு, சிறைன்னு சொல்ல முடியாது, டீடென்ஷன் சென்டருக்கு கொலை செய்ய போகும்போது சில அரபு அங்கே உள்ள ஈராக்கில் உள்ள ரெசிஸ்டன்ஸ் குரூப்பு தடுத்து பிடிச்சி விட்டார்கள். பிடிச்சி அவன் பார்த்தா இங்கிலீஷ் பேசுகிறான், அரபு ட்ரெஸ்ஸில் இருக்கிறான். அவனை கண்டுபிடிச்சி எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அந்த கட்டுரையை நாங்கள் பிளாக் வாட்டர்ஸ் என்ன செய்துக்கிட்டு இருக்கீங்கிறத விவரமாக வைகறை வெளிச்சம் இதழில் அப்பொழுது வெளியிட்டோம். அதே போன்ற ஒரு நிலையைத்தான் இப்பொழுது எய்டு டிஸ்ட்ரிபியூஷன் சென்டருங்கிற அடிப்படையில் இஸ்ரேல் செய்து கொண்டு இருக்கிறது. ஆக இப்பொழுது இன்னொரு உண்மையை வெளியே வந்திருக்கிறது. ஈரானுடைய தாக்குதல் எல்லாம் பிரிசிஷன் தாக்குதலாக இருந்தது, எல்லாம் துல்லியமான தாக்குதலாக இருந்தது. இஸ்ரேலுடைய அணு உலைகள் பல அழிக்கப்பட்டன. அது ஒரு வஞ்சக மொழி போல பயன்படுத்துகிறார்கள். ஒபிலிட்டேட்டட் என்ற வார்த்தையை நமது ட்ரம்ப் பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை இப்போ இதுக்கு பயன்படுத்தி கம்ப்ளீட்டாக துடை தெரியப்பட்டு விட்டது இஸ்ரேலுடைய அணு உலைகள் என்று தகவல்கள் தெரிவிக்கிறது. அதை தெரிவித்தவர் அலோக் சென் என்ற இஸ்ரேலில் உள்ள மிகப்பெரிய ரிசர்ச்சாளர். இவர் தொடக்கத்திலே இருந்த ஈரான் மீது கை வைத்தது தவறு என்ற கருத்துடையவர். அதனால் பல ஊடகங்களுக்கும் கொடுத்த பேட்டியில் இதை சொல்லியிருக்கிறார். அவர் விரைவில் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாழ்க்கை பகவான். அல்ஹம்துலில்லாஹ்.